விவசாயங்கள் அனைத்தும் மழையோடு அடித்து காற்றோடு சென்று கடலிலே சங்கமமாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கஜேந்திரன் அவர்கள் 2-3 இடங்களில் கொடுத்திருக்கிறார். வீடியோ எடுப்பது, போட்டோ எடுப்பது, இது தேவையா? இந்த வேளையிலே அரசியல்வாதி நான் யாருக்கு கொடுக்கிறேன், யார் கொடுக்கிறேன், யார் மூலமாக கொடுக்கிறேன் என்று கூறாமல் நேரடியாக மக்களுக்கு சேர வேண்டிய, மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய, நாங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோமே தவிர, சேவையை பொறிப்பதாக இருந்தால், பதிவு செய்வதாக இருந்தால் மக்களை காட்டாமல், மக்களுடைய முகத்தை காட்டாமல், அவர்களை பகிரங்கப்படுத்தாமல் உங்களுடைய உதவியை செய்யுமாறு Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இலங்கையில் இந்த செய்தி அனர்த்தம் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அனர்த்தத்துக்கு செய்யப்படுகின்ற உதவி தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அத்தோடு கூட அந்த உதவிகளை வீடியோ போட்டு எடுத்து ஊடகங்களினுடைய வியாபாரத்திற்கும் அரசியல்வாதிகள் தங்களுடைய வியாபாரத்திற்காகவும் விளம்பரத்திற்காகவும் உபயோகிப்பது தவறு, தவறு, தவறு என்ற நோக்கத்தோடு, என்ற கருத்தோடு இந்த செய்தி அலசல் அமைகிறது. இந்த அலசல் உங்களுக்கு தலைப்பு பிடித்திருந்தால் தயவு செய்து தொடர்ந்து பார்த்து, கடைசி வரை பார்த்து கேட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே பதியுமாறு உங்களை Lanka4 ஊடகம் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறது. அலசலுக்கு செல்வோம். ஆம், இந்த அனர்த்தம் என்பது உலகளாவிய ரீதியிலே சுனாமியாக, கொரோனாவாக, பேர் அலை அனர்த்தமாக பல வகையிலே உலக நாடுகள் பூராகவும் ஒவ்வொரு நாடும் தாக்கப்பட்டிருக்கிறது, பாதிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் கூட தீயினால் ஏற்பட்ட, புயலினால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் நடைபெற்றிருப்பதை நாங்கள் தாண்டி வந்திருக்கின்றோம். அனைத்து நாடுகளிலேயும் நாங்கள் பல விடயங்களை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு நாடுகள், பொது நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், தனியார் என்று பலர் உதவிகளை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள், வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இலங்கையிலே ஏற்பட்ட இந்த புயல் அனர்த்தம், வெள்ள அனர்த்தம், இப்படி அனைத்து அனர்த்தங்களையும் தாண்டி வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இலங்கையிலே இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த அனர்த்தம், ஆம், முன்பு கூறியது போல புயல் அனர்த்தம், வெள்ள அனர்த்தம், காற்று அனர்த்தம், அதாவது சூறாவளி காற்று அனர்த்தம், பஞ்ச அனர்த்தம், நீர் இல்லாத, குடிப்பதற்கு நீர் இல்லாத, உடுக்க உடை மற்றும் அத்தோடு கூட இந்த அனர்த்தத்துக்கும் பிற்பாடு மக்களை இழந்த சுகம், இப்படி பல வகையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள். அந்த மக்களிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கே பணக்காரர் ஏழைகள் என்று பார்க்காமல் இயற்கை தன்னுடைய விளையாட்டை அல்லது தன்னுடைய வினையை காட்டியிருக்கிறது. அந்த வகையிலே பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலருடைய காணிகள், பூமிகள் அரிக்கப்பட்டு இனிமேல் அது பிரயோகிக்க முடியாத அளவிற்கு மண்ணரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களால் செய்யப்பட்ட தோட்டங்கள், துறவுகள், அவர்களுடைய விவசாயங்கள் அனைத்தும் மழையோடு அடித்து காற்றோடு சென்று கடலிலே சங்கமமாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
அந்த வகையிலே கால்நடைகள், பெரும் தொழிற்சாலைகள், அரசாங்கத்தின் தொழிற்சாலைகள், தனியார் தொழிற்சாலைகள், வர்த்தக நிறுவனங்கள் என்று பலர் மக்களோடு இணைத்து, குழந்தைகளோடு இணைத்து, இரவோடு இரவாக குழந்தைகள் தாய் பிள்ளை என்று தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது கடலிலே கொண்டு போய் சங்கமம் செய்த வரலாறு தான் அந்த நடைமுறை தான் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடந்திருக்கிறது, இன்னும் நடக்கப் போவதாகவும் கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே பலர் அனர்த்தத்துக்கான உதவிகளை, அந்த நிவாரணங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கமும் சரி, பொது நிறுவனங்கள் அனைவரும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே நாங்கள் பேசப்போகின்ற விடயம், இந்த உதவிகள் தாராளமாக கிடைத்து கொண்டிருக்கிறது, உணவுப் பொதிகள் தாராளமாக கிடைத்து கொண்டிருக்கிறது. சில இடங்களில் கொண்டு சென்று கொடுக்க முடியாத அளவிற்கு தட்டுப்பாடாக இருக்கிறதே தவிர பொருள் தட்டுப்பாடு இல்லை. இருந்தாலும் தனியார் கூட, கடைகள் கூட, ஒவ்வொரு வர்த்தக நிறுவனங்கள், தனியார்கள் எல்லோரும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் கொடுப்பதை ஒரு சில என்று கூறுவதை விட பலர், அதாவது அரசியல்வாதிகள் அதிகமாக கொடுக்கின்ற பொழுது அவர்களை வீடியோ எடுத்து, போட்டோ எடுத்து, அவர்களை முகத்தையும் மறைக்காமல், உதாரணத்துக்கு சைக்கிள் கட்சி என்று வைத்துக் கொள்வோம், கஜேந்திரன் அவர்கள் 2-3 இடங்களில் கொடுத்திருக்கிறார். வீடியோ எடுப்பது, போட்டோ எடுப்பது இது தேவையா? இந்த வேளையிலே அரசியல்வாதி நான் யாருக்கு கொடுக்கிறேன், யார் கொடுக்கிறேன், யார் மூலமாக கொடுக்கிறேன் என்று கூறாமல் நேரடியாக மக்களுக்கு சேர வேண்டிய, மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய, நாங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோமே தவிர, இந்த வேளையிலே ஊடகங்களும் தங்களுடைய வியாபாரத்திற்காக ஒரு 50 பேருக்கு மேற்பட்ட ஊடகங்கள் அவர்களை முகத்தோடு, அதாவது தானங்கள் கொடுக்கின்ற பொழுது, அதாவது நிவாரணம் கொடுக்கின்ற பொழுது, உதவிகளை கொடுக்கின்ற பொழுது தயவு செய்து வீடியோவோ போட்டோவோ எடுக்காதீர்கள். ஆனால் மக்கள் தங்களுடைய வறுமைக்காக அவர்கள் வாங்குகின்றவர்கள் வசதி ஏழை, வேழையானவர்கள், வசதியானவர்கள் என்று இல்லாமல் அவர்கள் அனைவரும் வாங்குகிறார்கள். தங்களுக்கு கிடைத்தால் போதும் என்று நகர்ந்து செல்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர்கள் அதை சாப்பிடும் போது, உபயோகிக்கும் போது, உடுக்கும் போது, இருக்கும் போது, அருந்தும் போது ஒரு குற்ற உணர்வு ஏற்படும். இப்படி கடவுள் எம்மை தண்டித்து விட்டாரே, நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? அந்த சோகத்தை மேலும் அதிகரிக்க வைக்காமல் தயவு செய்து நீங்கள் கொடுப்பவர்கள் யாராக இருக்கட்டும், அவர்களுடைய முகத்தை எடுக்காதீர்கள், முகத்தை யார் என்று காட்டாதீர்கள். நாங்கள் இந்த இடத்தில் கொடுக்கப் போகின்றோம், ஆட்களை காட்டவில்லை என்று கூறிவிட்டு கொடுங்கள். அழைத்து அழைத்து வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து அதற்கென்று ஒருவரை நியமித்து அதற்கென்று சில மீடியாக்களுக்கு அனுப்பி போட்டு பிரசுரம் செய்து முழுக்க முழுக்க ஒரு விளம்பர நோக்கோடும் வர்த்தக நோக்கோடும் தன்னல அரசியல் நோக்கோடும் செய்து கொண்டிருப்பது ஒரு அருவருக்கத்தக்க விடயமாக இருக்கிறது. தயவு செய்து ஊடகங்கள், அவர்கள் நல்லவர்கள், கெட்டவர்கள், வசதியானவர்கள், வசதி இல்லாதவர்கள், இப்பொழுது வசதி இல்லாமல் இருக்கிறார்கள், நாளை நீங்கள் இந்த நிலைக்கு வருகின்ற பொழுது அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். அந்த உதவி திரும்பி உங்களுக்கு வரும். அதே போல சில வேளைகளில் நீங்கள் பாதிக்கப்பட்டால், நீங்கள் வரிசையில் நின்று பொருட்களை வாங்குகின்ற பொழுது யாராவது ஊடகமாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அவர்கள் புகைப்படம் வீடியோ எடுத்து அதனை பிரசுரித்தால் உங்களுக்கு உங்களுடைய மனம் எப்படி இருக்கும், உங்களுடைய பிள்ளைகளுடைய மனம் எப்படி இருக்கும், உங்களுடைய குடும்பத்தவர்களுடைய மனம் எப்படி இருக்கும். இதை நோக்கில் கொண்டு தயவு செய்து அனைவரும், நாங்கள் ஊடகமாக இருந்தாலும் சரி, தனியாராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, தயவு செய்து நீங்கள் உங்களுடைய சேவையை பொறிப்பதாக இருந்தால், பதிவு செய்வதாக இருந்தால் மக்களை காட்டாமல், மக்களுடைய முகத்தை காட்டாமல், அவர்களை பகிரங்கப்படுத்தாமல் உங்களுடைய உதவியை செய்யுமாறு Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை நடுநிலை கேட்பதற்கு Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் கிடைக்கும். முகநூலை லைக் செய்ய மறவாதீர்கள். நன்றி, வணக்கம். இலங்கையின் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.